சென்னையில் இன்னைக்கு பரபரப்பாக போய்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு லொகேஷனில் வந்து பார்த்தீங்கன்னா அருமையான ஒரு ப்ராப்பர்ட்டி தான் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு கொண்டு வந்திருக்கோம். அதுவும் சூப்பரான ஒரு பட்ஜெட்ல வந்து கொண்டு வந்திருக்கோங்க. வெறும் பன்னெண்டு லட்சத்தில் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து தனி இடத்த வந்து வாங்கிக்கலாங்க. இருபதுலேருந்து இருபத்தஞ்சு லட்சத்துக்கு இடம் கொடுக்குற ஏரியாங்க. இந்த இடத்துல இடம் மட்டுமே பார்த்தீங்கன்னா இருபதுலேருந்து இருபத்தஞ்சு லட்சத்துக்கு கொடுத்துட்டு இருக்காங்க. ஆனால் இவங்க நம்ம Prop Square பார்த்தீங்கன்னா இடத்துடன் கூடிய வீடே பார்த்தீங்கன்னா இருபத்தேழு லட்சத்துக்கு சூப்பராக வந்து கட்டி கொடுத்துறாங்க. இங்க பாருங்க, நம்ம சைட்டுக்கு அப்படியே வெளியவே ஃபுல்லாக கட்டிட்டு இருக்காங்க. கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் எல்லாமே போயிட்டு இருக்கு. இந்த சரௌண்டிங் ஃபுல்லா வீடுகள் எல்லாமே அமைஞ்சிருக்கக்கூடிய ஒரு ஏரியாங்க. ஒரகடம் ஜங்ஷன்ல இருந்து கரெக்டா ஒரு ஒன்னுல இருந்து ஒன் பாயிண்ட் ஃபைவ் கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்ல தான் பாத்தீங்கன்னா இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிட்டு இருக்கு. இப்போ நம்ம நிக்கிறதா பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரக்கடத்துல அந்த நம்ம சொன்ன ஜங்ஷன்ல நிக்கிறோங்க. இதுல நேரா போனீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரகடம் ஜங்ஷன் வந்துரும். டிரான்ஸ்போர்ட்டை பொறுத்த வரைக்கும் பாருங்க, பஸ் ஃபெசிலிட்டி ஃபுல்லாவே உங்களுக்கு வந்து இருந்துகிட்டே இருக்கு. டிரான்ஸ்போர்ட் பயங்கரமா இருக்கும். இதுல நேரா போனீங்கன்னா கொஞ்சம் தூரத்துல பாத்தீங்கன்னா ஒரகடம் ஜங்ஷன் வந்துருங்க. எப்பவுமே டிரான்ஸ்போர்ட் நிறைய இருந்துட்டு இருக்கும். இந்த ஏரியா ஃபுல்லாவே பாத்தீங்கன்னா இண்டஸ்ட்ரீஸ் ரொம்ப அதிகமாவே இருக்குதுங்க. இந்த இடத்துல இருந்து நேரா உள்ள போனீங்க அப்படின்னா கரெக்டா ஒரு ஒரு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லேயே பாத்தீங்கன்னா நம்மளோட ப்ராப்பர்ட்டிக்கு வந்து உங்களால போக முடியுங்க. பாருங்க, ஸ்கூல் பஸ் கூட உங்களுக்கு வந்து போயிட்டு வந்துட்டே இருக்குதுங்க.